வணக்கம் அவர்களே. மஹிந்த ராஜபக்ச திருப்பம், அதாவது தன்னுடைய வீட்டிலிருந்து கலைக்கப்பட்டு இப்ப தங்காலையில வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறார். தன்னுடைய பாரம்பரியமான வீட்டில் அங்கே இருந்து கொண்டு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. மஹிந்தவுடைய காட்டிலிருந்து நாமளுடைய வாசம் அப்படின்ற ஒரு வசனம் ஒன்று பிரபலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் அவருடைய சிந்தனை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதாவது இதுதான் இனி அடுத்த திட்டம் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்கிறார்கள். யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் பொதுஜன பெரமுன உடைய ஒரு முக்கிய மூத்த அரசியல் தரப்பு தான் வந்து இதை அறிவித்திருக்கிறது. தாங்கள் அரசியல் செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரியும், தாங்கள் தான் திருப்பியும் ஒரு ஆட்சி அப்படிங்கிறது உரிய வகையில அந்த அரசியலை செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லி அந்த செய்தி வந்து இப்ப ஒரு மடத்தியாலம் இருக்கும். மொத்தமாகவே வந்து சிங்கள மக்கள் வந்து சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த செய்தியை கேட்டு. அதாவது என்ன, 100% ஏளனம். அதாவது அங்க 1 2 பேரோ இல்லாத கொஞ்சம் பேர் அரைவாசி பேர் காவாசி பேர் ஆதரவு அப்படின்றத தாண்டி மொத்த மக்கள் கூட்டம், அதாவது சிங்கள மக்கள் தான் பெரும்பான்மை என்றே சொல்லிக்கொள்ளலாம். மொத்த மக்கள் கூட்டம் அந்த செய்தியை பார்த்தே சிரித்து மகிழ்கிறார்கள். எந்த செய்தியும் கிடைக்காத அந்த முக்கியத்துவம் அந்த செய்தியை கிடைத்திருக்கிறது. இப்ப கொஞ்சத்துக்கு முன்னம் தான் அந்த செய்தியே வெளியாகி இருந்தது. அதுக்குள்ளேயே 4000 5000 பேருக்கு மேல அந்த சிரிக்கிற அந்த எமோஜியை வந்து Facebookல சரி வேற சமூக வலைத்தளங்கள் எல்லாமே போட்டு சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன இது அப்படின்ற மாதிரி ஒரு பெற்றும் ஏளனம். அதாவது இவ்வளவு அடிச்சும் அவங்க இன்னும் உயிரோட இருக்கிறாங்க அப்படின்றத, இல்லை இன்னும் ஏதோ செய்யணும், இல்லை ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ற நினைச்சு சிரிக்கிறாங்களோ தெரியல. ஆனால் எங்களுக்கு இன்னொன்று நினைக்க சிரிப்பா இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இலங்கையுடைய நிலைமை தான். இலங்கை வந்து ஒவ்வொரு காலமே ஒவ்வொரு ஜனாதிபதிகளை உருவாக்குவார், கொண்டு வருவார்கள். பிறகு வேண்டாம் என்று அவர்களை அடித்து கலைப்பார்கள். அதுக்கப்புறம் இன்னொரு கூட்டி வருவார்கள். கூட்டி கொண்டு வரைக்கும் மாலையெல்லாம் போட்டு நல்ல மரியாதை போட்டு இவரை மாதிரி உலகத்தில் ஒரு தருமை இல்லை அப்படின்ற கணக்குல இருக்கும். அதுக்கப்புறம் அடிச்சு கலைக்க இவனை மாதிரி எல்லாம் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அடிச்சு கலைக்கிற மாதிரி இருக்கும். கொண்டு வர தரப்பு தான் அடிச்சும் கலைக்குதுன்றதான் வந்து எங்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய சிரிப்பு. இப்ப இருக்கிறவங்க கூட வந்து படும் இதாக வந்து புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எங்களுக்கு லேசாக அங்கங்க அச்சங்கள்லாம் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், இதையும் அடிச்சு கலைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் வேற கையில் ஆட்களே இல்லை அப்படின்னு தான் போகணும். இல்லைன்னு சொன்னால் சஜித்துட்ட போக வேண்டிய ஒரு பரிதாப நிலைக்கு வந்து இந்த இனம் தள்ளப்பட்டுரும் இலங்கை நாடு. காரணம், இவ்வளவு காலமும் சஜித்தை வச்சு தான் வந்து காமெடி பண்ணி கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. அதாவது இந்த மஹிந்த ராஜபக்ச வேற ஒரு ஆட்கள் எல்லாம் வந்து சீசனுக்கு தான் வச்சு இவர்களாக ஸ்டேட்மெண்ட் விட்டால் இல்லை இவையில அந்தந்த நேரத்துக்கு மட்டும்தான் வந்து ஒரு காமெடியாக பயன்படுத்துவார்கள். ஆனால் முழு நேரமாக காமெடியாக இருக்கிறது வந்து இலங்கை அரசியல்ல சஜித் தான். சஜித்தை வச்சு வந்து ஃபன் பண்ணி கொண்டே இருப்பார்கள் சிங்களாக்கள். அப்ப அப்படி இருக்க அவர்கிட்டயே கடைசியா போறோம் நம்ம வருமாண்டா அது பெரிய ஒரு ஆபத்தை, அவைக்கே ஒரு பெரிய ஆபத்துல முடியும். ஆனாலும் என்ன, பொதுமக்களுக்கு வெக்கம் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு நான் சொல்லிக் கொள்ளணும். அது யாரா இருந்தாலும் பொதுமக்கள் சமூகம் அரசியல்னு வந்துட்டா அங்க வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது அரசியல்வாதிகளும் அப்படிதான். பொதுமக்களும் அரசியல் விஷயத்துல வந்து ஒரு நாளுமே வெக்கப்பட்டதே இல்லைன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது, ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு போறார்கள், ஏதோ செய்கிறார்கள், ஒரு பக்கம் சரி பிள்ளை எல்லாம் இருக்குது. அப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு ஆட்சியை பிடிக்க போறோம்னு விரும்புகிறவர்கள் வந்து எப்படி அதை யோசிக்கணும்னு சொல்லி சொன்னால், இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்குள்ள இருந்து என்னென்ன வேற பிரச்சனைகள் வரலாம், இல்ல இதுல இருந்து எது இன்னும் இன்னும் இப்ப சரி ஓகே இந்த அரசாங்கம் இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணுமான்னு சொல்லி சொன்னால், ஓகே நாங்க இதை டெவலப் பண்றீங்க, நாங்க இதுல இருந்து மிச்சத்தை நாங்கள் டெவலப் பண்ணுவோம்னு சொல்றோம் நம்ம முறை. அடுத்தது ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்றாலுமே அப்படித்தான் நான் சொல்லணும். ஆனா அப்படி சொல்றாங்களா இல்ல, நாங்கள் பிடிக்க அப்ப அங்க வந்து என்ன இங்க முன்னிலைப்படுத்தப்படுதுன்னு சொல்லி சொன்னால், இலங்கை எக்கேடு கெட்டாலும் போனாலும் பிரச்சனை இல்லை, மக்கள் எக்கேடு கெட்டாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அது முக்கியம் இல்லை. நாமல் மஹிந்தவுடைய காட்டுல இருந்து நாமளுடைய வாசனை பரவணும் அப்படின்றதான் அவன். அதாவது என்ன, ஒரு குடும்பத்தின தொடர்ச்சி இருக்கணும், நாங்கள் ஆட்சியில இருக்கணும், அவ்வளவுதான் நான் யோசிக்கிறேன். நாங்கள் வந்துட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி வந்து இல்லாது சரியான மாதிரி இங்க இருந்து கொள்ளுங்கள் அப்படின்றதான் வந்து அவருடைய எண்ணம். இந்த மாதிரி ஒரு ஏகாதிபத்தியமான சிந்தனை தான் வந்து இவ்வளவு காலமும் இலங்கையை வந்து அழிச்சது. அதாவது இவ்வளவு காலமும் ஜனாதிபதியில இருந்தார்கள், ஆட்சியில இருந்தவர்கள், ஆட்சிக்கு பின்னுக்கு இருந்தார்கள், ஆட்சியை கொண்டு வர உதவினர்கள் எல்லாரும், அது எல்லாமே சின்ன சின்ன கூட்டங்கள் தான். இந்த கூட்டங்களுடைய இந்த மாதிரி ஒரு சிந்தனை தான். அதாவது என்ன, நாங்க இப்படித்தான் இருக்கணும் அதான்ற அங்க அந்த கௌரவம் தான் முன்னிலைப்படுத்தப்படுதே ஒழிய எங்களுடைய தகுதி என்ன, நாங்க என்ன செய்ய போறோம், இதால மொத்த நாட்டுக்கோ இந்த கட்டமைப்புக்கோ ஏதாவது நன்மை கிடைக்குமா இல்லையான்றபடி எந்த கதையுமே இல்லை. அதெல்லாம் அவர்கள் அதை மதிக்கிறது இல்லை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் வரணும் திருப்பி ஆட்சிக்கு, நாங்கள் அந்த ஆட்சியை பிடிக்கணும், நாங்கள் அந்த ஆட்சி கட்டிலே இருக்கணும், அவ்வளவுதான் அவருடைய சிந்தனை. அதை வச்சு கொண்டு தான் வந்து அவர்கள் வந்து மூவ் பண்றார்கள். உண்மையாக ஒரு சரியான வழி ஒரு நாளுமே இல்லைன்னு சொல்லிக் கொள்ளணும். அதனால என்ன, இதுக்கும் மக்களுடைய ஆதரவு குறிப்பிடுவது இருக்குது அப்படின்றதான் உண்மை. இங்க மக்கள் இப்ப சாதாரணமாக சிங்கள சிரிக்கலாம், ஆனால் உண்மையில அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அமைதியாக இருக்கிறார்கள். அதாவது என்ன, மஹிந்த ராஜபக்சக்கன் இருக்கிற ஆதரவாளர்கள் வந்து இன்னும் அமைதியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லிக் கொள்ளணும். ஏன் அப்படி அதுக்கு ஒரு காரணம்னு சொல்லி சொன்னால், ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு கொண்டு மட்டும்தான் மஹிந்த ராஜபக்ச வந்து அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றினார்கள். அதை தவிர்த்து போட்டு புலிகளுக்கு எதிரான ஆயுத வெற்றி என்ற பெரிய பிளஸ் வந்து அவருடைய எப்பவுமே மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பத்துக்கு கையிலே இருக்கிற ஒரு விஷயம். காரணம், அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, சிங்கள மக்களும் அது அந்த அதே விதத்துல பாக்குறது. அதாவது என்ன, இது புலிகளோட வெற்றி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றியை வந்து இவர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். அப்படின்னால அது சரி அப்படின்ற வந்து அது சரி, நாங்கள் அதுக்குரிய அந்த மரியாதையை கொடுக்கணும். அவர் பெரிய தலைவர் தான், அப்படின்ற குடும்பத்துல செய்யக்கூடியாக்கள் தான் அப்படின்றத வந்து அவர்கள் நம்புகிறார்கள், குறிப்பிடத்தக்க விதம் நம்புது. உங்களுக்கு தெரியும், இங்க 50க்கு 50என்றதான் ஜனநாயகம். அந்த 50க்கு 50ல வந்து ஒரு 50 சொல்றது தான் மிச்சம் 50 கேட்டு கொண்டு போகணும். இல்லை ஒரு 50 வர்றதுதான், ஒரு 50ஆல தீர்மானிக்கப்படுற ஜனாதிபதியைத்தான் மற்ற 50 வந்து ஏற்று மொத்தமா எல்லாருமே வாழணும். ஆனா உண்மை அப்படியான இடம் இல்லை. ரெண்டும் பாதி பாதியா இருந்தாலும் இடையில ஒரு 4-5 வீதம் இருக்கு. அந்த 5 வீதம் தான் எந்த 50, அதாவது ரெண்டா பிரிஞ்சிருக்கிற நாட்டுல எந்த 50 எந்த ஜனாதிபதியை தீர்மானிக்க போகுதுன்றதை வந்து முடிவு பண்ணும். அப்ப அந்த 5 வீதமே காணும் உண்மையில ஜனாதிபதியை தீர்மானிக்கிறது. அந்த 5 வீதம் தான் யாருன்ற ஜனாதிபதி யாருன்றதை தீர்மானிக்க போகுது. அப்ப அந்த 5 கவனமா இருக்கணும் யார் அப்படின்றதுல. அது 5, அதாவது என்ன, ஒரு இது அப்படிதான், அது விஷம் மாதிரி தான்.
ஒரு துளி விஷமே காணும் ஒரு ஒரு பெரிய போத்தலுக்குள்ள இருக்கிற அவ்வளவு தண்ணியையும் வந்து குடிக்க விடாமல் பண்றதுக்கு. அப்ப எப்பவுமே நாட்டுல இதே மாதிரி விஷம் வந்து வடக்குலயும் இருக்கு, தெற்குலயும் இருக்கு. உண்மை. அதான் அதான் உண்மை. அப்ப அப்படி வரைக்கும் பார்க்க நான் வந்து எங்களுக்கு என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், இலங்கை முன்னேறதுக்குரிய வழிய யாருமே பார்க்கறதில்ல. ஒன்று என்ன, நான் தான் வரணுமன்ற ஒன்று, அவ்வளவுதான். அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம், ஏதாவது இப்ப ஏதாவது ஐடியா இருக்குன்னு கேட்டா இல்ல. நாங்க ஆட்சிக்கு அப்புறம் அதை என்ன அவங்க என்ன அவர்களுடைய யோசனைன்னு சொல்லி சொன்னால், நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு அதை பார்ப்போம். நீங்க ஆட்சிக்கு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்க யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. எப்ப அது இலங்கை சம்பந்தப்பட்ட இல்ல இலங்கைக்கு நாங்க என்ன மாதிரி எதிர்கால திட்டங்கள் வச்சுக்கொண்டோம் பற்றி இலங்கை ஒரு நாளுமே கதைச்சது இல்லை என்றே சொல்லலாம். ஆட்சியை தாருங்கள், இல்லது என்ன, ஏற்கனவே இருக்கிறவர்களிடம் வந்து பிள்ளையை கண்டுபிடிப்பார்கள், அவ்வளவுதான் வந்து செய்து கொள்கிறார்கள். இது இவைக்கு மட்டும்தான் பொருந்துதான்னு இல்லை, மற்ற இவையோடு இருக்கிற பல அரசியல்வாதிகளுக்கே வந்து பொருந்தது. பார்க்கலாம் புதிய அரசாங்கம் என்ன இவைக்கு செய்ய போகுது, எந்த விதமான மருந்து வந்து இந்த வியாதியை கொடுத்து இதை சரிப்படுத்த. ஏன்னு சொன்னா சிஸ்டம் சேஞ்ச், கிளீன் ஸ்ரீலங்காண்டெல்லாம் சொல்கிறார்கள். மொத்தமாக இலங்கை ஒரு புதுசா மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கிற மாதிரி தெரியுது. இதுல அடிப்படையா அந்த அடிப்படை கரையை வந்து மாத்துறதுக்கு இந்த புதிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா பிரயோசனம் இல்லாமல் இது ஒரு வெறும் 5 10 வருஷத்துக்குள்ள இருந்த ஒரு இது ஒரு ஒண்டா மட்டும்தான் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் கரை படைந்து மொட்டு மலர்றதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துல இருந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.